இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாய் குடும்பத்தினரை பலி விருந்துக்கு அழைக்கின்ற ஒரு காட்சியை குறித்து பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக நமக்கு காண்பிக்கிறது. பலி விருந்திற்கு நீங்கள் பரிசுத்தத்தோடு கூட வாருங்கள் என்ற அழைப்பை நாம் பார்க்க முடியும். Feast of holiness, பலி என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே பரிசுத்தம் தேவை என்பதை குறித்து வார்த்தை மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவதாக இந்த ஃபீஸ்ட் ஆஃப் ஃபெல்லோஷிப், இந்த பலி விருந்து என்பது ஒரு ஐக்கியத்தை குறிக்கிறது. ஒருவேளை நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள ஒரு ஐக்கியம் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். நம்மோடு கூட சேர்ந்து அநேக ஒரு மனதோடு கூட ஆசரிக்கின்ற ஒரு நிகழ்வு என்பதையும் பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. மாத்திரமல்ல, the feast of sacrifice, பலி விருந்திலே ஒரு காடை பலி செலுத்தப்படுவதை பழைய ஏற்பாடு மிக தெளிவாக சுட்டி காண்பிக்கிறது. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவானவர் நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக பலியானார் என்பதை நாம் மட்டுமல்ல, இந்த உலகம் முழுவதும் பலமாய் அறிந்திருக்கிறதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். தம்மையே சிலுவையிலே அர்ப்பணித்ததின் நிமித்தமாக அநேகரை மீட்கும் பொருளாக தம்மையே சிலுவையிலே பலியாக அர்ப்பணித்த நிமித்தமாக அநேகரை மீட்டுக் கொண்டார், அநேக ஜனங்களை ரட்சித்துக் கொண்டார். அநேக ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தமானார்கள் என்பதை நாம் அறிந்து இருக்க முடியும். அது மாத்திரமல்ல, இந்த feast of strengthen to suffer, ஒருவேளை இந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அல்லது அபிஷேகம் பண்ணப்படுகிறவர்கள் பாடுகளை சகிக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தரோடு கூட அமர்ந்திருக்கும்படியாய் உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தரோடு கூட நெருங்கி ஜீவிக்கிற அந்த ஃபெல்லோஷிப்பிலே உறுதியாய் காணப்படுங்கள். உங்களை நீங்களே கர்த்தருக்கென்று அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, உங்கள் வாழ்க்கையிலே வருகின்ற பாடுகளையும் பிரச்சனைகளையும் வேதனைகளையும் தாங்கிக் கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு பலன் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.